السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين، أما بعد، فقد قال الله تعالى في كتابه الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. وقال النبي صلى الله عليه وسلم: كلكم راعي وكلكم مسؤول برعيته. صدق رسول الكريم. அன்பிற்கிரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லுவான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். எந்த ஒரு சமுதாயத்தையும் அல்லாஹ் மாற்ற மாட்டான், அந்த சமுதாயம் தான் மாற வேண்டும் என்று எண்ணம் கொள்ளாதவரை, அந்த சமுதாயம் தான் மாற வேண்டும் என்று அதற்காக முயற்சி செய்யாதவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு சமுதாயத்தையும் மாற்ற மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், குல்லுக்கும் ராஇ வ குல்லுக்கும் மஸ்ஊலும் பிரஅயதி. நீங்கள் ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரர்கள், நாளை மறுமையிலே உங்கள் பொறுப்புகளை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பொறுப்புதாரி என்றால் என்ன பொறுப்பு? இப்பேற்பட்ட காலச்சூழல்களில், இப்பேற்பட்ட அரசியல் நிலவரங்கள் இருக்கும் வேளையில் ஒரு இளைஞன், அதாவது ஒரு முஸ்லிம் இளைஞன் சும்மா இருப்பதை விட பெரிய பாவம் எதுவும் கிடையாது. ஒரு சமூகம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த சமூகத்தின் ஆலிம்கள் சரியாக இருப்பதை தாண்டி, அந்த சமுதாயத்தின் மூத்த பெருந்தகைகள் சரியாக இருப்பதை தாண்டி, அந்த சமுதாயத்தின் இளைஞர்கள் சரியாக இருக்க வேண்டும். அதற்காக தான் வரலாற்று ஆசிரியர்கள் நம் அனைவருக்கும் சொல்லித் தருகிறார்கள், எந்த ஒரு சமுதாயத்திலே இளைஞர்கள் சரியாக இருக்கிறார்களோ, இளைஞர்களின் உள்ளம் சுத்தமாக இருக்கின்றதோ, அந்த சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக, அந்த சமுதாயத்தின் கடுங்கோல் ஆட்சியிலிருந்து பாதுகாப்பதற்காக அந்த சமுதாயத்திற்கு வாழ் தேவையில்லை. மாறாக அந்த சமுதாயத்தின் இளைஞர்களின் உள்ளங்களும் அவர்களின் எண்ணங்களுமே போதும் என்று சொன்னார்கள். ஒரு இளைஞன் சரியாக வேண்டும் என்றால் எவ்வாறு இருக்க வேண்டும்? இறைவன் தன் திருமறையிலே சொல்லுகின்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லாஹு. நீங்கள் முயற்சி செய்யுங்கள், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கவுலை புரிவதற்காக முயற்சி செய்யுங்கள். அதை வெறும் கலிமாவாக வாயில் மொழியாமல் அதை முழு வாழ்க்கையாக, அது முழு வாழ்க்கையில் நடைமுறையாக ஆக்குவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். ஒரு இளைஞன் தன்னுடைய வாழ்க்கையை இஸ்லாமிய சட்ட திட்டங்களின்படி, இஸ்லாமிய வலியுறுத்தல்களின்படி, இஸ்லாம் காட்டிய நேரான பாதையில் நடந்தால் இந்த சமுதாயம் சீர்பெறும். மூத்த சஹாபாக்களை எல்லாம் பின்னால் படையில் போரிட விட்டுவிட்டு எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாலிபனை படை தளபதியாக அமர்த்தினார் என்றால் ஒரு இளைஞனின் வீரியம் அவ்வளவாக இருந்தது.
ஆனால் இன்றளவோ ஒரு இளைஞனின் உள்ளம் எவ்வாறாக இருக்கின்றது, ஒரு இளைஞனின் எண்ணங்கள் எவ்வாறாக இருக்கின்றது, அவனின் எண்ணங்கள் அவன் மீது திணிக்கப்படுகின்றது, அவனுடைய கருத்துக்கள் அவன் மீது திணிக்கப்படுகின்றது. எந்த ஒரு இளைஞனும் இவ்வளவு கடுமையாக சிந்திக்க மாட்டான். இன்று நிறைய கேஸ்லாம் வருதுல, எந்த ஒரு இளைஞனும் எந்த இயற்கையின் நியதியாக எந்த ஒரு இளைஞனும் எந்த ஒரு வாலிபனும் இவ்வளவு அசிங்கமான கருத்துக்களையும் இவ்வளவு அசிங்கமான எண்ணங்களையும் கொள்ள மாட்டான். மாறாக இது அவனின் மீது திணிக்கப்படுகின்றது. எந்த ஒரு இளைஞனும் தன் தாயை அசிங்கமான முறையிலே பார்க்க மாட்டான். மாறாக இது அவனுடைய உள்ளங்களிலே திணிக்கப்படுகின்றது. அன்றிருந்த அதே உமர், அன்றிருந்த அதே அபுபக்கர் இன்று நம்மிலும் உண்டு. ஆனால் அவர்களின் உள்ளங்களோ இந்த குரானாக இருந்தது. ஆனால் இன்றோ நம்முடைய உள்ளங்கள் வெறும் கலிசடையாகவும் கெட்ட கருத்துக்கள் உள்ளதாகவும் கெட்ட எண்ணங்கள் உள்ளதாகவும் மாறியுள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே அழகாக சொல்லுவான், வகதாலிக உஹைனா இலைக ரூஹம் மின் அம்ரினா. இந்த குர்ஆனை உங்களது உள்ளங்களுக்கு ரூஹாக அனுப்பியுள்ளோம். உடல் எவ்வாறு ரூஹ் இல்லாமல் இயங்காதோ அதுபோல இந்த எண்ணங்களும் இந்த உள்ளத்தின் கருத்துக்களும் குர்ஆனின் வழிகாட்டுதலின்றி இயங்க முடியாது. ஒரு இளைஞனின் மிகப்பெரிய கடமையாக இன்று நான் பார்ப்பது என்ன தெரியுமா? அந்த இளைஞன் இஸ்லாமிய வழிகாட்டுதல் படி இருக்க வேண்டும். தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கரை செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். மேலும் அவன் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? அவன் தன் கல்வியை உயர்த்த வேண்டும். தன் கல்வியிலே முயன்ற அளவு முயற்சி செய்ய வேண்டும். தன் கல்வியிலே அதிகமான இஜ்திஹாதை செய்ய வேண்டும். அதற்காக முன்னோடிகளாக இன்று மேடைகளை அலங்கரித்து உட்கார்ந்திருக்கும் உஸ்தாதுமார்கள் நமக்கு வழிகாட்டி. ஒரு இளைஞனின் கடமையே தன்னுடைய உள்ளங்களை சரியாக சரி செய்து வாழ வேண்டும். இன்று நம்மிடம் கொடுக்கப்படும் இந்த கல்விகளும் சரி, இன்று நம்மிடம் கொடுக்கப்படும் இந்த வாய்ப்புகளும், இன்று நம்மிடத்திலே கொடுக்கப்படும் இந்த வாய்ப்புகளும் எல்லாம் நமக்கு ஒரு அமானத். நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை குறித்து நாளை மறுமை நாளிலே கேள்வி கேட்பான். அதற்காக நாம் அனைவரும் தயாராகிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கான தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.